திரு தனியரசு, ஆளும் கட்சி வெற்றி உறுதி என்கிற ஒரு நிலை இருக்கிற சூழலிலே பிரதான எதிர்க்கட்சி இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. இது சரியா? தங்கள் பார்வை என்ன?
இல்லை, நான் ஏற்கனவே நான் சொன்னேன், கண்டிப்பா எடப்பாடி இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிட மாட்டார். போட்டியிட்டாலும் வைப்பு தொகை இழப்பார், அதாவது டெபாசிட் போயிடும். அது மட்டும் இல்லை, அது நான்காவது இடத்துக்கு போயிடுவோங்கிற அச்சம்தான் இப்போ எடப்பாடியை இப்படி அதில் விலகி தப்பித்து இப்போ அவர் வந்து விலகிக்கிட்டார். ஏன்னா இவர் வந்து இப்போ இப்போ வந்து திமுகவோடு போட்டி போடுறதுல எடப்பாடிக்கோ அதிமுகவுக்கோ ஒன்றும் கௌரவ குறைச்சல் இல்லை. அடுத்து பாஜக அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியோட போட்டி போடுறதுல கூட அவருக்கு ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை. அது பல இடத்துல, குறிப்பா ஜெயக்குமாரனுடைய மகன் தென் சென்னையை கூட மூன்றாவது இடத்துக்கு தான் அதிமுக வந்திருக்குது, இரண்டாவது இடத்துல பாஜக. அது பல இடத்துல பார்த்துட்டாரு அந்த அனுபவத்தை. சில இடத்துல நாம் தமிழருக்கு கீழே கன்னியாகுமரியில போயிருக்காரு. இப்ப விக்கிரவாண்டியில அது இன்னும் அது வந்து அப்போ ஒரு காரணம் சொன்னாரு. நீங்க எடப்பாடியோட அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவை விமான நிலையத்தில் சொல்றார், அது நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவிருப்பது சட்டமன்ற பொது தேர்தல். சட்டமன்ற பொது தேர்தலில் தான் என்னை முதலமைச்சராக்குவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் எனக்கு வாக்களிப்பார்கள். ஆகவே நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் தோற்றது ஒரு பொரு பொருட்படுத்தலைன்னு சொல்றாரு. அப்ப இப்ப இந்த விக்கிரவாண்டி நடைபெறவிருப்பது சட்டமன்றத்திற்கான பொது தே இடைத்தேர்தல் தான். அப்ப சட்டமன்றத்துக்கு நடைபெறுகிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எடப்பாடி ஏன் தப்பிக்கிறாரு, ஏன் தலைமறைவானாருங்கிறதா இப்ப சிக்கல். ஏன்னா அவர் நான் நாம் அதாவது நாம் தமிழரை விட கீழே போயிடுவோங்கிறது அதை வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. அப்ப நான்காவது இடத்துக்கு எடப்பாடியினுடைய இரட்டை இலை சென்றுவிடும் என்று கருதி மிக கவனமாக அதிலிருந்து இப்ப விலகிக்கிட்டார். ஒரு பிரதான எதிர்க்கட்சி ஜனநாயகத்தில் மக்களை அல்லது புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா காலத்திலிருந்து தமிழ்நாட்டினுடைய அரசியலில் மிக வலிமையாக முதன்மையான இடத்தில் இருந்த அதிமுக இப்பொழுது நான்காவது ஐந்தாவது இடம் என்கின்றதை போலவும், விளவங்கோட்டில் எப்படி வெறும் ஐந்தாயிரம் வாக்குகளை பெற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து அவ்வளவு ஒரு வீழ்ச்சியை, அவ்வளவு ஒரு தோல்வியை கண்டிராத தோல்வியை இரட்டை இலைக்கு எடப்பாடிக்கு தந்தார்கள் விக்கிரவாண்டி இதுல விளவங்கோடு தொகுதி கன்னியாகுமரி மாவ நாகர்கோவில்ல விள கன்னியாகுமரி மாவட்டத்துல. அதே விக்கிரவாண்டியிலையும் அந்த அது நடந்துருங்கிறது தெரிஞ்சுதான் எடப்பாடி இப்பொழுது தப்பித்துக் கொண்டார். அதிமுகவுடைய இந்த குழுவினர் தப்பித்துக் கொண்டார்.
நீங்க எப்படி சொல் நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆனா இதற்கு முன்னாடி எல்லாம்
ஆனா அவர் அறிக்கையில தெளிவா குறிப்பிட்டிருக்காருல்ல, நியாயமாகவும் நேர்மையாகவும் இந்த தேர்தல் நடக்காதுன்னு நாங்க நினைக்கிறோம், அதனால இது போட்டியிடுறது பலன் இல்லை, ஆளுங்கட்சியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், நாங்கள் தேர்தலிருந்து விலகி இருக்கிறோம், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அதற்கு அதிமுக அமைப்புச் செயலாளர் ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, இதே போல தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இடைத்தேர்தல்களை புறக்கணித்தோம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஆட்சிக்கு வந்தது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தேர்தலை புறக்கணிக்கிறோம், இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்துருவோங்கிறாங்க.
சரி, அப்ப நீங்க வெறும் வெறும் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி விளவங்கோட்டில் நடந்த சட்டமன்ற பேரவைக்கான தேர்தல் இடைத்தேர்தல் தானே. அந்த இடைத்தேர்தலில் திமுகவினுடைய பணபலம், படைபலம், அதிகார பலம், வன்முறை, காட்டாட்சி தர்பார் எல்லாம் கட்டவிழ்த்து விடப்படும் அப்படின்னு கருதி ஏன் நீங்க வந்து அங்க வேட்பாளரை போடாம விலகி இருக்கலாம்ல? ஏன்னா அது வரைக்கும் எடப்பாடிக்கு தெரியாது இப்படி ஒரு வீழ்ச்சியை, இப்படி ஒரு தண்டனையை தமிழ்நாட்டு மக்கள் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு இரட்டை இலைக்கு தருவார்கள் என்று இதுவரை அவர் எண்ணியதே இல்லை. அந்த கூட்டு அந்த குழுவினரும் எண்ணலை. ஆனா இப்ப அது இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொது தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பெருமக்கள் இதுவரை இல்லாத வரலாற்று தோல்வியை எடப்பாடிக்கு தந்து, எடப்பாடி ஒன்றுபட்ட அதிமுகவாக எப்பொழுது களத்திற்கு தேர்தலுக்கு வருகிறார்களோ அதுவரை எடப்பாடியை தோற்கடிப்பது என்று முடிவோடு கிட்டத்தட்ட ஒன்பது தேர்தல் பத்து தேர்தலில் தேர்க்க தோற்கடித்து தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் எடப்பாடியை தொடர்ந்து தண்டித்தே வருகிறார்கள். அப்பொழுது பத்து பதினோராவது தோ
விளவங்கோடு விளவங்கோடு முடிவு தான் விக்கிரவாண்டி புறக்கணிப்புக்கு காரணமா இருந்ததுன்னு சொல்றீங்களா?
உறுதியாயா விளவங்கோட்டை விட கடுமையான தோல்வியா இருக்கு. விளவங்கோட்டிலேயாவது ஒரு ஐயாயிரம் வாக்குகளை பெற்றார். விக்கிரவாண்டியில எடப்பாடி இரட்டை இலை சின்னம் போட்டிட்டு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு இரண்டாயிரம் வாக்கு மூன்றாயிரம் வாக்கு நோட்டாவுக்கு இணையா போயிருமோன்னு அச்சத்துலதான் தப்பித்து கொண்டாருங்கிறது தான் இப்ப பெரிய அரசியல் அவதானிகள் அரசியல் அவதானிகள் பதிவு செய்யறாங்க.
பே பேசுவோம் சார், தொடர்ந்து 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 பேசலாம் தொடர்ந்து பேசலாம்
இல்ல ஒண்ணும் இல்லையா, இப்ப எல்லா முடிவையும் எடப்பாடி எடுக்கும் பொழுது இரண்டு கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவுன்னு சொல்லுவாரு. இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மட்டும் எப்படி பத்து நிமிஷத்துல எல்லா நிர்வாகிகளும் கூடுனீங்க, உடனடியா நாங்க தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்றீங்க. அப்ப தொண்டர்களுடைய உணர்வுகளுக்கு மாறாக ஒரு பத்து பேர் தலைமை அலுவலகத்துல சேர்ந்து உடனடியா இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்றீங்க. ஏன் நீங்க இப்ப இதுல மட்டும் தொண்டர்கள் உணர்வுல நீங்க கேட்கல? சின்னமா வரணும், டிடிவி வரணும், ஓபிஎஸ் வரணும்னா தொண்டர்கள் எடுத்த முடிவுன்னு சொல்லிட்டீங்க. மற்ற எல்லா முடிவுகளுக்கும் பாஜகவோடு உறவா இல்லையா, அது தொண்டர்கள் எடுத்த முடிவுன்னு சொல்லிட்டீங்க. ஆனா விக்கிரவாண்டிக்கு மட்டும் நீங்க தொண்டர்களுக்கு முடி முடிவை எதிர்பார்க்காம காத்திருக்காம தொண்டர்களுக்கு அந்த அதிகாரத்தை மரியாதை தராம நிர்வாகிகளாகி நீங்களே பத்து பேர் சேர்ந்து முடிவு செய்து தப்பித்துக் கொண்டீர்கள். ஆனா
சார். ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களுடைய பிரதிநிதியால் தானே முக்கிய தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் இருக்காங்க. அந்த நிர்வாகிகள் முடிவு செய்து தானே அது. தொண்டர்கள் தானே இவர்களை தேர்வு செய்து அனுப்புறாங்க. இங்கே நடைமுறை சாத்தியம் இல்லைல்ல எல்லார்ட்டையும் போய் கருத்து கேட்புங்கிறது.
ஆமாயா, ஆனா இது மற்ற முடிவுகளுக்கு அப்படி பொருத்தி பார்க்கறது இல்லை. இப்ப நீங்க எட பொதுச் செயலாளராகிய நான் எடுத்த முடிவுன்னு எப்பவும் சொல்லல,
தலைவர்கள் கூடி ஒரு ஒருமித்த முடிவு எடுத்திருக்கோம் தானே சொல்றாங்க. தலைவர்கள்லாம் கூடி தான் அந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கோம், தன்னிச்சையான முடிவு இல்லைன்னு சொல்றாங்களே.
பரவாயில்லைங்கிற நான். நீங்க தலைவர், நாங்க தலைவர்கள் மட்டும்தான் கூடி முடிவு எடுத்தோம்னு நீங்க மற்ற எல்லா முடிவுகளையும் சொன்னா பரவாயில்ல. தொண்டர்கள்ட்ட கேட்காமலேயே இது தொண்டர்கள் எடுத்த முடிவுன்னு நீங்க திரும்ப திரும்ப எடப்பாடி பல முடிவுகளை சொல்லியிருக்காரு.
சரி சரி பேசுவோம்.
ஆகவே தொண்டர்கள் இப்ப இருக்கிற இப்ப தொண்டர்கள் இதன் அடிப்படையிலேயாவது தொண்டர்களினுடைய உணர்வுகளுக்கு மாறாக ஒரு பிரதான எதிர்கட்சி இரட்டை இலை சின்னம் விக்கிரவாண்டி தேர்தலில் ஏற்கனவே அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகளை போன வாரம் போட்டிருக்காங்க ரெட்டலைக்கு நாடாளுமன்ற தேர்தலில்.
ம் சரி
அதே அறுபத்தி ஐயாயிரம் வாக்காளர்கள் இப்ப அதிமுகவை புரட்சி தலைவியை புரட்சி தலைவி அம்மாவை நேசிப்பவர்கள், அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களித்தவர்கள் இப்ப இந்த தேர்தல் யாருக்கையா வாக்களி வாக்களிப்பாங்க?
சரி
அதுல இந்த நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள் என்ன வழிகாட்டுதல் சொல்றாங்க? அப்படியாவது சொல்லுங்க. நாங்க நிக்கல ஐயா, எங்களுடைய வாக்காளர்கள், எங்க ரெட்டலை தொண்டர்கள், ஆஹ் உறுப்பினர்கள் இவங்க வாக்களிப்பாங்கன்னா சொல்லுங்க. அதையும் தான் சொல்ல அதையும் சொல்லாம விட்டா வாக்காளர்கள் என்ன முடிவெடுப்பாங்க அதிமுகவை ஆதரித்தவர்கள்?
சரி சார், சொல்ல வரீங்க தனியரசு.
இல்ல இல்ல இல்லையா, இப்ப நம்ம இப்ப கைப்பற்றணுங்கிறத விட கட்சியை காப்பாற்றுவதுதான் முக்கியம்னு இப்ப ஐயா ஓபிஎஸ் சொன்னாங்க. புரட்சி தலைவி அம்மாவால மூன்று முறை முதல்வராக ஏற்றினவங்க.
நின்று அதிமுகவை தோக்கடிச்சு மூணாவது இடத்தை தள்ளினீங்க.
சரி சரி, தொடர்ந்து பேசலாம்.